வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம வந்துட்டு ராகு கேது அச்சுக்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இதுல ராகு அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருடைய அடையாளங்களை உருவாக்குவதில் மிக முக்கியமான இடத்துல இருப்பதுதான் நம்ம தனியா இதுல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் பாவக அச்சு. ராகு 6ல இருந்து கேது 12ல இருந்தா இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுதான். ஸோ இதை நீங்க உங்களோட ஜாதகத்துல வச்சு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம ராகு 6ல இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ராகு 6ல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு திறமையை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இவங்ககிட்ட போய் ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னு தீர்வு கேட்கறதுனா தைரியமா கேட்கணும். இவங்களுடைய தீர்வுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேம்போக்கா இருக்காது. அதனுடைய சூழ்நிலைகளை ரொம்ப ஆராய்ஞ்சு நாலு பக்கம் சிந்திச்சு உலகளவ நார்மலா இருக்கக்கூடிய சவால்களையும் செயல்முறை சார்ந்த தீர்வுகளையும் ஈஸியாக கண்டுபிடிச்சு ஒரு தீர்வை கொடுப்பாங்க. இவங்களுடைய நவீன தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் அதை வந்துட்டு புதுமையா உபயோகப்படுத்துறதாகட்டும், அதை வந்துட்டு அதுல புதுமையான அப்ரோச் ஆகட்டும் இவங்ககிட்ட ரொம்ப எளிமையாகவே இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கு மேல ரொம்ப டீப்பான டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது இவங்க ட்ரெடிஷ்னல் அப்ரோச்சையும் தாண்டி போய் ஒரு டீப்பான கரெக்டான முடிவை எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த ராகு ஆறாம் பாவத்துல இருந்துச்சுன்னா. அதே மாதிரி இந்த ராகு ஆறாம் பாவத்துல இருக்கும்போது இவங்க டெக்னாலஜி வைஸ் வேலை செய்யும்போது நல்ல பொருள் வசதிகளையும் பணி நிறைவையும் அடையிறதையும், அதே மாதிரி இந்த மாடர்ன் வேர்ல்டுல நல்ல ஒரு ஃப்ரீயா எக்கனாமிக் ஃப்ரீயாவோ இல்லை டைம் ஃப்ரீயாவோ இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸோட இருக்கக்கூடிய நபர்களா இவங்க இருப்பாங்க. இவங்க வந்துட்டு ரொம்ப ஸ்கில்ஃபுல்லா ரொம்ப திறமையா வந்துட்டு இந்த டிஜிட்டல் ஒர்க் எல்லாம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நிலையான வருமானம் மற்றும் இந்த சமூகத்துல ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இதையெல்லாம் கூட பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. மன அமைதி மற்றும் வாழ்க்கையில வந்துட்டு நல்ல ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டை ரீச் பண்ணக்கூடிய எய்ம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த ராகுகேது பிற்பகுதியில நம்மளுடைய வாழ்க்கையின் பிற்பகுதியில நல்ல பலமா வேலை செஞ்சு அவங்க வாழ்க்கையினுடைய நல்ல ஒரு சமூக அங்கீகாரத்தையும் கௌரவத்தையும் மதிப்பும் மரியாதையுடைய மன நிம்மதியான வாழ்க்கையினுடைய உச்சபட்ச நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே நேரத்துல இந்த கேது ஆப்போசிட்ல 12ஆம் இடத்துல, கேது 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது அயன சயன ஸ்தானம் அப்படிங்கிறத இடத்துல இருக்கிறது. ஸோ இவங்களுக்கு அயன சயன ஸ்தானத்துல கேது இருப்பதுங்கிறது இவங்களுக்கு வந்துட்டு ஒரு தூக்கம் உறக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். சரியான தூக்கம் இல்லாம இருக்கிறது, அதனால நரம்பியல் சார்ந்த மனநிலை, மன அழுத்தம், அது தொடர்பான நரம்பியல் சார்ந்த சிக்கல்களையும் உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த டீப்பான ஸ்கில்லும் அந்த புரிந்து கொள்ளக்கூடிய திறன், அதாவது இன்ட்யூஷன் அப்படிங்கிறது மனசு வந்துட்டு ரிலாக்ஸாகவே இருக்காது. தொடர்ந்து அவேர்னஸோட விழிப்போடையே இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலாகவே இருக்கும். ஸோ இதனால இவங்க தன்னை சுத்தி இருக்கவங்கள நம்ப முடியாமலோ அல்லது தான் இருக்கக்கூடிய சூழலை பாதுகாப்பு இல்லாததாகவும் நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இது இவங்களுக்குள்ள ஒரு மனப்பதட்டத்தையும் பயத்தையும் உருவாக்கும். திடீர்னு யாருன்னே தெரியாத அல்லது மறைமுகமாக தீங்கு உங்களுக்கு மறைமுக எதிரிகள் பத்தி எதிரிகளை பத்தி நிறைய திங்கிங்கே உங்களுக்கு மன அழுத்தத்தையும் அச்சத்தையும் நிரந்தரமா உருவாக்கி வாழ்க்கையோட தரத்தை குறிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ உங்களுடைய வேலை ரொம்ப ஹை டெக்னாலஜி இருந்தாலுமே கூட இந்த பேட் திங்கிங்ஸ், தனியாக யாருன்னே தெரியாத மறைமுக எதிரிகளை பத்தி அதிகமாக திங்க் பண்றது அப்படிங்கிற மன அழுத்தத்தையும் பயத்தையும் உருவாக்குறதுனால இவங்களுக்கு ஸ்லீப்பிங் டிசார்டர் அப்படிங்கிறத தூக்கம் கெட்டு போகிற தன்மையை கொடுக்கறது தான் இதனுடைய நெகட்டிவ் பாதிப்பு தன்மைகள். ஸோ இவங்களுக்கு மறைமுக எதிரிகளை இவங்களே உருவாக்கி விட்டுருவாங்க. ஸோ அடுத்த பதிவில் நாம ஏழாம் பாவக ராகு 7ல இருந்து கேது 1ல இருந்தா என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத நாம் பார்ப்போம்.